இதுவே உலகின் விதி இதை அறிவார் உண்டோ? மண்ணை ஆளும் மன்னனும் மண்ணிற்குள்ளே உறங்க வேண்டும். காட்டை ஆளும் ராஜாவும் கட்டையிலே எரிந்து சாம்பலிலே உறங்க வேண்டும். உறவென்று சொல்லும் உறவுகள் வீடளவில் இருந்தாலும், வசதி என்பது ஊர் அளவில் இருந்தாலும், சொந்தமும் பந்தமும் கூடியிருந்தாலும் விதி முடிந்த பின் தனியேதான் மண்ணில் புதைய வேண்டும். வாழும்போது கூடியிருந்தாலும் சாகும்போது யாராக இருந்தாலும் தனி மரமே. இதுவே உலகின் விதி இதை அறிவார் உண்டோ? இதை அறிவார் உண்டோ? மண்ணை ஆளும் மன்னனும் மண்ணிற்குள்ளே உறங்க வேண்டும். காட்டை ஆளும் ராஜாவும் கட்டையிலே எரிந்து சாம்பலிலே உறங்க வேண்டும். உறவென்று சொல்லும் உறவுகள் வீடளவில் இருந்தாலும், வசதி என்பது ஊர் அளவில் இருந்தாலும், சொந்தமும் பந்தமும் கூடி இருந்தாலும் விதி முடிந்த.